வணக்கம், நான் subavee veerapandian. இன்பமும் துன்பமும் மாறி மாறி வரும் என்று பெரியவர்கள் சொல்கிறார்களே, அது உண்மைதானா என்று கேட்டால் அது முழு உண்மை இல்லை என்றுதான் கூற வேண்டியிருக்கிறது. துன்பத்திலே இருக்கிறவனை பார்த்து கலங்காதே, அடுத்து உனக்கு இன்பம் வரும் என்று சொல்லுவது ஓர் ஆறுதல். இன்பத்தில் கழித்திருக்கிறவனை பார்த்து அதிகமாக இன்பத்தில் மூழ்கி போய்விடாதே, அடுத்து துன்பமும் வரலாம் என்று சொல்லுவது எச்சரிக்கை. எது உண்மை என்றால் இன்பமும் துன்பமும் எப்போதும் எல்லோரது வாழ்விலும் கலந்துதான் கிடக்கின்றன என்பதே உண்மை. அப்படியானால் நாம் எப்படி மகிழ்ச்சியாக இருப்பது? புறநானூற்று கவிஞன் ஒருவன் ஒரு அற்புதமான வழியை நமக்கு சொல்லித் தந்திருக்கிறான். உலகத்தின் உண்மையையும் சொல்லியிருக்கிறான். இன்னாது அம்மை உலகம் இனிது காண்க அதன் இயல்புணர்ந்தோரே என்பது அவ்வரிகள். இந்த உலகம் கொடியதுதான், அதற்குள் இனிமையை காண கற்றுக்கொள்கிறவனே புத்திசாலி என்கிறது அந்த வரிகள்.